வணக்கங்க நண்பர்களே, நான் உங்கள் Pattadhari Vivasaayi. நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆயுத பூஜை ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட வீடு கட்டி ஃபஸ்ட்டு ஆயுத பூஜை, அப்புறம் மேரேஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆயுத பூஜை இதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆயுத பூஜையில் வந்து என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க, நமக்கு வேலை நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் சாணி எடுக்க வந்துருக்கிறேன். மாடுகளெல்லாம் கட்டிட்டு சாணி எடுத்துகிட்டு போகணும். சாணி எடுத்துகிட்டு அப்புறம் வாழைக்கம்பம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மா இலை வந்து தோரணம் கட்டுறதுக்காக பொறிச்சிட்டு போகணும். சரி வாங்க, நம்ம விலாகில் பாருங்கள். நம்மளோட இந்த டைம் வந்து நியூவாக ஒன்று ஒரு ஐட்டம் ஆட் ஆகிருக்குது ஆயுத பூஜையில். என்னன்னு உங்களுக்கே தெரியும், நம்ம ரேக்கில் வண்டி தான். சரி, நம்ம மா காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்டியிருக்குது. நம்ம போய் அது கட்ட அது அடுத்த கட்டம் வந்து நம்மளோட விலாகில் வந்து என்னென்ன ஆயுத பூஜைக்கு ஸ்பெஷலாக பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆயுத பூஜை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிகளுக்கெல்லாம் பூ வந்து என் ஒய்ஃப் வாங்கிட்டு வர சொல்லிட்டா அவங்க அப்பாவை. அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோ வாங்கிட்டு வந்துட்டார். அதை ஒருத்தியே நானே கட்டிடுவேன் அப்படின்னு சொன்னேன். நான் கூட சரி கட்ட மாட்டேன் சும்மா சொல்கிறேன் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினஞ்சு முழத்துக்கு அளவுக்கு ஒரே ஆளாக கட்டிட்டாங்க.
காய்ஸ் பாருங்க, வேலை செய்ய வந்துட்டு உட்காந்துருக்கிறாங்க. வேலை செய்ய வந்துட்டு பாருங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க வேலை செய்யாம. அப்புறம் என் ஒய்ஃப் இங்கே க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறா. ஒய்ஃபு க்ளீன் பண்ணிட்டு இருக்கா. என் ஒய்ஃப் தான் எல்லா வேலையும் செஞ்சாங்க. நானும் என் ஒய்ஃப் தான் எல்லா வேலையும் செஞ்சோம், செஞ்சுட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் வந்து உட்காந்துருக்குங்க. சரி, சுண்டல் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சுண்டல் பொரியெல்லாம் கொடுப்போம், கவலைப்படாதீங்க, சாப்பிட்டு தான் போகிறீங்க. நாங்கள் வந்து வேலை செய்கிறோம், வேலை செஞ்சு சாயங்காலம் இது பண்ணிடலாம், சரிங்களா?
A few moments later.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா குட்டீஸ் வச்சு ஆயுத பூஜைன்னு சொல்லலாம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்ம ஃபன்னுக்காக வந்து அவங்களுக்கு கலாய்ச்சமே தவிர ஆனால் பயங்கரமாக வேலை செஞ்சு கொடுத்தாங்க. நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்களால தான் உண்மையாகவே ஆயுத பூஜை சூப்பராக நடந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட வாகனங்கள், நம்மளோட மினி கூப்பரு, அதுக்கப்புறம் நம்மளோட ரேக்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தப்பா வீடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் நிப்பாட்டி வச்சுருந்தோம். அதை வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதனால் இங்கே நிப்பாட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஏன்னா நம்ம தோ ஆப்போசிட் தெரியுது பார்த்தீங்களா அந்த தென்னை மரம், அந்த தென்னை மரத்திட்ட நம்ம தோட்டம். நம்ம தோட்டத்துக்கு போகிற வழியில் வந்து பாதை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆறு வந்து அடிச்சுட்டு போனங்காட்டி அது கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதனால் நம்ம டிராக்டர்லாம் அதில் எதுவுமே போக முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு அந்த பாதை. பாலமெல்லாம் கட்டின பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியெல்லாம் போக்குவரத்துக்கெல்லாம் சீராக இருக்கும். அப்போ கொண்டு போய் வண்டியை அங்கே நிப்பாட்டிக்கலாம், பிடிச்சிக்கலாம். அது வரைக்கும் நம்ம சித்தப்பா வீட்டில் இருக்குன்னு நிப்பாட்டி இருந்தோம். இப்போ நம்ம எதுக்காக எட்டு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜைக்கு வண்டியெல்லாம் நீட்டாக கழுவி க்ளீன் பண்ணி மாலையெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு பூஜை பண்ணணும். அதுக்காக மாட்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா காலையில் நான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். சரி, காலையில் எட்டு வந்தால் நம்ம கும்பலுக்கு நைட் ஆயிரும். நைட் இங்கே கட்டியிருந்தால் அது ஒரு ஒரு கண்ணுக்குட்டி இன்னொன்று இருக்குது, காலையிலாம் பார்த்தீங்கன்னா அது கத்து அப்படின்னு சொல்லிட்டு மாட்டு வண்டியை நம்ம டிராக்டர்லேயே கட்டி இழுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. பரவாயில்லைங்க, சும்மா அந்த கட்டு ஒரு கட்டு தான் கட்டினா அந்த கட்டுக்கு நல்லா தாங்கி மாட்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா அப்படியே மொல்ல கொண்டு வந்தாச்சு வீட்டுக்கு. நம்ம பீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெளியே நிற்கிது. இனி வண்டி கழுவு தான் பார்த்திங்கன்னா பெரிய டாஸ்க் அப்படின்னு சொல்லாங்க.
என்னோடய ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை பொருளுக்கான இது ஏற்பாடுகள் அது எல்லாமே பார்த்திங்கன்னா செய்ய ஆரம்பிச்சிட்டா வீட்டில் ஒரு பக்கம். நான் வந்து இந்த குட்டீஸுகளை வச்சுட்டு இந்த ஸ்ப்ரேயர் வச்சுட்டு ஒவ்வொரு வண்டியை ஜம்முன்னு கழுவிடலான்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு பிரித்து கொடுத்துட்டேங்க. நமக்கு வந்து மினி கூப்பரை வந்து கழுவுறதுக்கு உண்டான வேலையை நான் பார்த்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு வேலையும் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களே பிரித்து எடுத்துட்டாங்க. அவங்க வீட்டில் எப்படி செய்வாங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியாக சுதந்திரமாக சூப்பராக விளையாடிட்டு ஒவ்வொரு வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு நமக்கும் பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் ப அதாவது நேரம் போனதே தெரியலிங்க, அந்த அளவுக்கு ஸ்பீடாக ஒர்க் நடந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போ நான் மினி கூப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ப்ரேயர் இருக்குது பார்த்தீங்களா, புதுசாக நான் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வண்டி கழுவுறதுக்கு உண்டான எக்யூப்மெண்ட் வச்சு இது பண்ணியாச்சு. அப்புறம் இந்த பைக்கிலெல்லாம் இந்த சூப்பர்வைசிங் பண்ணுறேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்கள கழுவு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளோட ரேக்லா வண்டி, அதாவது நம்மளோட புது வரவு, நம்மளோட ஆயுத பூஜையோட அதாவது கதாநாயகன்னு சொல்லாங்க, அவரை வந்து நல்லா பாலிஷ் பண்ணி கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேக்லா வண்டி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு எல்லாரும் கேட்டிருந்தீங்க. இப்போ ஆயுத பூஜை வீடியோ முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் ஒரு பூட் பூட்டி ஒரு ரவுண்ட் அடித்து ஒரு வீடியோ உங்களுக்கு சூப்பரான ஒரு லாக் கொடுத்துடலாம். இப்போ நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா நின்றுட்டே இருந்தங்காட்டி ரொம்ப புழுதியாக இருந்துச்சுங்க. அது என்ன இருந்தாலும் வண்டி ஓட்டலினாலும் பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வண்டி இருந்தாலே ஒரு கெத்து தான், மாசு தான் அப்படின்னு சொல்லாங்க. அது ஒரு ஒரு வித விதமான ஃபீலிங்கு. நம்ம வண்டி நம்ம ரேக்லா வண்டி பார்த்திங்கன்னா சித்தப்பா வீட்டில் இருக்கும்போது அங்கே வேப்ப மரத்துக்கடியில் நிழல்ல தான் நிற்கும். அங்கே ஒரு அந்த பெட்டு மாதிரி போட்டிருப்பேங்க, அதில் ஒரு தூக்கம் போட்டால் அவ்வளோ ஒரு அருமையாக தூக்கம் வரும்னு சொல்லாங்க. நம்ம வண்டி ஃபுல்லாக வந்து இந்த ஸ்ப்ரே ஃபோம் ஸ்ப்ரே அடித்து நல்லா தேய்ச்சி கழுவி, ஏன்னா அழுக்கு அழுக்காக இருக்குது, நிறைய அழுக்கெல்லாம் இருக்கிறனால நல்லா தேய்ச்சி கழுவி ஒரு சூப்பரான ஒரு பூஜை போடலாம். என்ன காலை இருந்தால் காலையிலே கழுவி அது காலையில கூட சேர்த்து ஒரு பூஜை போட்டிருக்கலாங்க. நம்ம காலையில் பிடிச்சிட்டு வந்துட்டா நைட்டு நம்ம சாமி கும்பிட்றதுக்கு லேட் ஆகும்னு சொல்லி இங்கேயே அதை கட்டியிருந்தால் புது இடங்கிறங்காட்டி அது தங்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விட்டுட்டு வந்துட்டேங்க. நம்ம மாட்டு வண்டி ஒரு பக்கம் கழுவுனாலுமே நம்மளோட பீஸ் டீம் ஒரு பக்கம் ஃபுல்லாக கழுவி முடிச்சாச்சுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா குயிக்காக கழுவியாச்சு. ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கழுவி நிப்பாட்டியாச்சு. ஸ்கூட்டிலேயே எல்லாம் நிப்பாட்டி அரேஞ்ச் பண்ணிட்டு பூஜைக்கு நம்ம வண்டியெல்லாம் கழுவி நிப்பாட்டினங்காட்டி அது ஒரு தனி ஃபீல் ஆச்சுன்னு சொல்லாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பசங்களையெல்லாம் வச்சு நான் வண்டியெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி நிப்பாட்டியாச்சுங்க. இந்த உள்ளுக்குள்ளே ஒரு கோஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்காங்க, அவங்க என்ன வேலை செய்கிறாங்கன்னு தெரியல. நானும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குளிக்காம இருக்கிற போய் குளிக்கணும். சரி, உள்ளுக்குள்ளே வந்து என்ன சமையல் ஆச்சா என்னன்னு பார்க்கலாங்க வாங்க.
பாருங்க, பயங்கரமா வந்து முக்கியமான ஐட்டம் ரெடி ஆயிட்டு இருக்கு. சுண்டல் சுண்டல் ஐட்டம் ரெடி ஆயிட்டு இருக்கு.
நைட்டெல்லாம் நான் கழுவ மாட்டேன்.
பிரியங்கா, சுண்டல் ஆயிடுச்சா இல்லையா? டக்குன்னு செய்யுங்க,
ஐயோ, இனி ஆய ஆகல. நான் அப்பதான் தேங்காய் வெட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
சீக்கிரமா செய்யுங்க, லேட் ஆகுதுல. சுண்டல் எப்ப சாப்பிடுறது?
அப்படியா? சரி சரி.
ஆ, சுண்டல் எப்ப சாப்பிடுறது? சீக்கிரமா செய்யுங்க.
ஆனா நாய் மட்டும் வந்து நடுவுல பேசிட்டு போவாரு.
ஏய், காலையிலிருந்து எவ்வளவு வேலை செஞ்சிருக்க தெரியுமா?
என்ன வேலை செஞ்சீங்க?
தோண்டியா இதெல்லாம் பெரிய எனக்கு விஷயமே இல்லை. காலையிலேருந்து எவ்வளோ வேலை செஞ்சு நான் டயர்டாகி ஓஞ்சு உட்காந்துக்கிறேன்னா இன்னைக்கு குளிக்கவே இல்லை, போய் குளிச்சுட்டு வருவோன்னு. சீக்கிரமா செய்யுங்க. இதாவது ஒரு இந்த ஒரு ஹெல்ப்பாவது பண்ணுங்க ப்ளீஸ், இந்த ஒரு ஹெல்ப்பாவது பண்ணுங்க.
இந்த ஒரு ஹெல்ப்.
Few moments later.
நம்ம பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வரக்குள்ளேயே நம்மளோட பசங்கள்லாம் வாழைக்கம்பமெல்லாம் நம்ம மினி கூப்பருக்கு வண்டிகளுக்கெல்லாம் போட்டு கட்டி பூவெல்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்தாச்சு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொங்கல் சுண்டல் எல்லாமே பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு பூஜைக்கு எப்படா பண்ணுவாங்க, தயாராக இருக்கலாம் அப்படின்ட்டு எல்லோரும் காத்துட்டு இருந்தாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா எல்லாம் எல்லாம் வந்தாச்சா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சரி பூஜையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு கேட்க கேட்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. நம்ம குட்டீஸ் பட்டால தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நம்ம கூட நல்லா ஜெல்லாகிக்குவாங்கன்னு சொல்லாங்க. நமக்கு இந்த குட்டீஸுக்கெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிவிட்டு ரவுஸ் கூட்டிகிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. வீடும் பார்த்தீங்கன்னா கலகலன்னு இருக்குது அப்படின்னே சொல்லாங்க. அப்புறம் என்னோடய ஒய்ஃப் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து விளக்கெல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து குத்து விளக்கு மெயினாக ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் தெரியாது அவளுக்கும் தெரியாதுங்க. அப்படியே ஒவ்வொன்றா பண்ணி இது பண்ணோம். எனக்கும் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி ஃபஸ்ட்டு ஆயுத பூஜை. அப்புறம் நம்மளோட வீடு கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு நம்ம வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஆயுத பூஜை அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ஸ்பெஷலான ஆயுத பூஜைன்னு சொல்லாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஆயுத பூஜை. அது என்ன சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது அது உங்களுக்கு. அது வந்து நான் அடுத்தடுத்த அப்கமிங் வீடியோஸில் வந்து உங்களுக்கு சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் கற்பூர ஆதாரம் காமிக்கலாம், சரி சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு நம்மளோட என்னோடய ஒய்ஃபோட லேப்டாப்பு, அதுக்கப்புறம் என்னோடய எக்யூப்மெண்ட்ஸுங்க, அப்புறம் புக்கு நோட்டுங்க, அப்புறம் ம மம்பட்டி அருவாள் கத்தி கோடாலி எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா வந்து எங்கள் அப்பாவோட படத்துக்கு அதுக்கப்புறம் சாமி படமெல்லாம் இருந்துச்சு. அப்படியே ஒரு கற்பூர ஆதாரணை வந்து காமிச்சிட்டு வந்தேங்க. எல்லோரும் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக ரெடியாக இருந்தாங்க. அப்புறம் என்னோடய ஒய்ஃப் வந்து ஃபுல் ஃபோர்ஸில் வந்து சரி நீ வண்டியில் காமிக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் சித்தப்பா வந்தார். அவர் கற்பூரம் தட்டை கொடுத்துட்டு சாம்பிராணி என் ஒய்ஃபு கொடுத்து சரி கிளப்புங்க கிளப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட பொறுப்பாக கொடுத்துட்டேன். எங்கள் சித்தப்பா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆக்ஷனில் இறங்கிட்டாருன்னு சொல்லாங்க பூஜை போடுறதுல. அப்புறம் வண்டிக்கு வந்து அது என்னதான் இருந்தாலும் பெரியவங்க வந்து அது அனுபவம் மிக்கிறவங்க பண்ணும்போது அது ஒரு நமக்கு ஆத்ம திருப்தியாக இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒவ்வொரு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா நிதானமாக பொறுமையாக சிறப்பாக வந்து பண்ணிகிட்டு இருந்தார். அடுத்து நம்ம மினி கூப்பராக சுவாக அப்படின்னு சொல்லிட்டு மினி கூப்பருக்கு வந்து ஒரு சுவாகை போட்டு அப்புறம் ஏக்லா ரேஸ் வண்டியாக சுவாக, அதுக்கப்புறமாக நமது பீஸ்ட் சுவாகன்னு சொல்லிட்டு எல்லா சுவாக சொல்லிட்டு அப்புறம் எங்கடா அந்த மணி காணமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். மணி கையில் கிடச்சிருச்சு. நானும் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மணி அடிச்சுட்டு எல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்னடா இது சவுண்டு அப்படிங்கிற அளவுக்கு ரவுஸ் கூட்டிகிட்டு இருந்தேன்னு சொல்லாங்க. அப்புறம் அதுக்கப்புறமா சாம்பிராணியெல்லாம் காமிச்சு ஒவ்வொரு வண்டிக்கும் பூஜையில் வந்து சிறப்பாக வந்து பண்ணாங்க. மன திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம வண்டிக்கு நேர் ஆப்போசிட்டில் வெள்ளிங்கிரி மலை இருக்குது. வெள்ளிங்கிரி மலைங்கும்போது நமக்கு சிவபெருமான் சிவபெருமானை வந்து வழிபடுற வழக்கம். அதுக்காக தான் தீபாராதனை வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கமாக காமிச்சிட்டு அப்புறம் வண்டிகளுக்கு காமிச்சிட்டு எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டோடனே அடுத்த கட்டமாக வந்து பொரி சுண்டல், அதுக்கப்புறம் கடல, அப்புறம் முட்டாயி, அப்புறம் தேன் முட்டாயி இது எல்லாமே கலந்து என் ஒய்ஃபு தான் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வந்து செஞ்சாங்க. சப்போர்ட்டிவ் வந்து அந்த ரெண்டு கேர்ள்ஸு. அதுக்கப்புறம் நமக்கு எல்லா விதமான சப்போர்ட்டுக்கும் குட்டீஸ் வந்து பக்கபலமாக இருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் ஒட்டுக்கா உட்காந்து ஒரு பொறுமையாக நிதானமாக பொங்கல் சுண்டல் எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சு ஃபைனல் டச்சப்பாக வந்து ஈடுகாய் போட்டுடலாம்னு சொல்லிட்டு எங்கள் சித்தப்பா வந்து ஈடுகாய் போடுறதுக்கு போயிட்டார். தேங்காய் ஒன்று எடுத்து கொடுத்து அதை பற்ற வச்சு நம்ம வண்டிகளுக்கெல்லாம் காமிச்சு ஈடுகாய் போடுறது. பார்த்திங்கன்னா வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு ஒரு தீபாராதனை காமிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து ஈடுகாய் போடுறதுக்கெல்லாம் ரெடி ஆகியாச்சுங்க. ரெடியான பின்னாடி நம்ம மினி கூப்பர் வந்து எலுமிச்சம்பழம் வைப்ப வீல்கடியில் போய் வண்டியில் ஏறணும் இல்லைங்க. நம்ம மாறா எங்கேருந்து ஓடி வந்தான்னு தெரியல. பாருங்கள், நம்ம டிராக்டரி பார்த்து ஏறிட்டு இருக்கிறான். எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, டபக்குன்னு ஏறிடுவான். ஸ்கூட்டி ஆகட்டு, அதுக்கப்புறம் பைக் ஆகட்டுங்க, அதுக்கப்புறம் ஜ நம்மளோட பீஸ்ட் பீஸ்ட் தான் மெயினாக அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். டிராக்டரியில் ஏறாமல் இருந்தாங்க, இப்போ டிராக்டரியில் ஏறி பழகிட்டான். அப்புறம் டிராக்டரி அப்படியே மூவ்மெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு மூவ்மெண்ட் பண்ணோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தெல்லாம் மிதித்து விட்டுட்டு அப்புறம் ஒரு ரவுண்ட் அடிக்கணும். அது ஃபைனல் டச்சாக வந்து நம்ம பீஸ்ட்டில் ஒரு ரவுண்டு போயிட்டுங்க. நம்ம மாறா இருந்தால் வந்து ஃபுல் ஃபன் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லாங்க. வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த சுவிட்சு வேறு கம்ப்ளைண்ட்டாக தெரியுதுங்க, லைட்டு விட்டு விட்டு எரியுது. சரி சுவிட்சு கம்ப்ளைண்ட்டு சுவிட்சு மாற்றணும் போல் தெரியுதுன்ட்டு சரி அப்புறம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை அப்படியே எலுமிச்சம்பழத்தை ஏற்றிட்டு நிப்பாட்டியாச்சுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மளோட ரேக்லா வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே தள்ளி நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தூக்கினேங்க. நம்ம காளை ஒன்று இல்லாத குறைன்னு சொல்லிட்டு நானும் எங்கள் சித்தியும் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் டக்குன்னு நான் உடனே எனக்கு ஒரு யோசனை வந்துச்சுங்க, நல்ல ஒரு சூப்பரான யோசனை. சரி காளை இல்லைன்னா என்ன பரவாயில்ல, ஒரு ஐடியா எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னேன். என்ன என்னென்னு ஆர்வமாக வந்து பிள்ளைகளை கேட்டாங்க. உங்களை தான் வந்து காளை மாட்டுக்கு பதிலாக வண்டி பூட்டி ஒரு ரவுண்டு போகலான்ட்டு இருக்கிறேன்ட்டு பிடிச்சி ஒவ்வொருத்தரையாக பிடிச்சி நிப்பாட்டியிருந்தேன். எங்கள் சித்தியும் பார்த்தீங்கன்னா பிடிச்சி கொடுத்துட்டு இருந்துச்சு. கும்மிங்க ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை கும்மிங்க அப்படின்னு சொல்லி அதில் ஒரே ஒருத்தி மட்டும் தான் சிக்கினா. இன்னி மூணு பேர் நாலு பேர் சிக்கலை. இன்னொன்று சின்ன சின்னவன் வந்து ஒருத்தி சிக்கினா, இல்லை ஜோடி சூட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்த பிடிச்சிட்டு இருந்தோம். அவங்க பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு. சரியான ஒரே சிரிப்பு அலைகள்னு சொல்லலாம். என்னோடய ஒய்ஃப் வந்து ஜாலி என்ஜாய் பண்ணிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. சரி நீ மட்டும் எதுக்கு என்ஜாய் பண்ணிட்டு வீடியோ எடுத்துக்கிறவா, உன்னையும் சேர்த்து போடல அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். அவர் வீடியோ கொடுத்துட்டு அவளும் வந்துட்டா. அப்புறம் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற ஒரு ஃபேமிலி சாங்காட்ட ஒரு போட்டால் சூப்பராக இருந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் டச்சப்பாக நம்மளோட பொலிரோ பீஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, பீஸ்ட்டை வந்து ஏற்றி அப்புறம் எங்கள் சித்தியும் சித்தப்பாவையும் கொண்டு போய் தோட்டத்தில் கொண்டு போய் விட்டுட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு சரியான அலப்பறை கூட்டிகிட்டு ஆயுத பூஜை வந்து சிறப்பாக சூப்பராக ஃபன்னாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு நம்ம இந்த ஆயுத பூஜை வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.